அந்த அசுரனை அம்மா அழிச்சு, அந்த அரக்கியும் அம்மா அழிச்சு, அம்மா ஒன்று உக்ர ரூபமாக ஆயிடுறா. உக்ரரூபமாக ஆகும் பொழுது அப்போது நாராயணன் என்ன பண்ணுறது, தேவர்களுக்கு சொல்லி அம்மாவை சாந்திப்படுத்தணும், அம்மாவுக்கு படையலிட்டு சாந்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து எல்லா விதமான சாதம் நைவேத்தியம் பண்ணி அம்மாவை சாந்திப்படுத்துகிறாங்க. அப்போ சாந்தமாறா. சாந்தமான பிறகு பரமேஸ்வரன் அங்கே வராரு இந்த மாதிரி பண்டார் ரூபத்தில். அப்போ பண்டார் ரூபம் வரும்பொழுது அம்மாவுக்கு தெரிஞ்சு வந்து தன் கணவன் சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறா, அவக்கு செஞ்ச அந்த நைவேத்தியம் சாப்பாடில் அவளே செஞ்சு ஒரு உருண்டையை அந்த கபாலத்துக்கு போடுறா. அந்த கபாலம் சாப்பிட்டுடுது. ரெண்டாவது உருண்டையுமே அந்த கபாலத்துக்கு போடுறா, அதையும் சாப்பிட்டுறா. மூணாவது உருண்டை அந்த கபாலத்துக்கு போடுற மாதிரி போட்டு கீழே போட்டுறா. கீழே போட்டோம்னா அந்த கபாலம் என்ன பண்ணுறது, அவள் கையிலேருந்து, அதாவது பரமேஸ்வரன் கையிலேருந்து கீழே வந்து அந்த அந்த சாதத்தை வந்து எடுக்கும் பொழுது அம்பிகை என்ன பண்ணுறா, அந்த கபால தலையை காலால் மிதித்து உக்ரமான நிலைக்கு வர மகா காளியாகவே வெளியே வரா. அந்த மகா காளி தான் இன்றைக்கும் வந்து சூறையாடுவாங்க, அதாவது சுடலில் போய் சூறையாடுவாங்க. இந்த புராண கதையை தொடர்ந்து இப்போ எல்லாரும் சாமி ஆடிட்டு போவாங்க பார்த்தீங்களா. அவங்க எங்கே ஆரம்பிப்பாங்கன்னா சிவராத்திரியில் ஆரம்பித்து சுடுகாட்டில் போயிட்டு சூறையாடுவாங்க. அப்போ அந்த சுடுகாட்டில் என்ன பண்ணுவாங்க, அந்த அரக்கனோட பேர், அதாவது அந்த அரக்கனவையே மையமாக வச்சு பெரிய உருவம் போடுவாங்க. உருவம் போட்டு அதில் வந்து எல்லா விதமான காய்கறி வைப்பாங்க, ஆட்டோட குடல் அந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த ஈயக்கொலை எல்லாமே வச்சு உள்ளே வந்து பெரிய சுடுகாட்டில் உருவம் போட்டு எல்லாமே சாமி ஆடுறவங்களாம் ஆடிட்டு வந்து அந்த அரக்கனையே அம்மா குத்தி கிழிக்கிறதா ஐதீகம். குத்தி கிழிச்சு எடுப்பாப்போம். அப்போ அதுக்கப்புறமா என்ன ஆகுது, அப்போ தான் அம்மா சாந்தமாறா. அதுக்கப்புறமா சாந்தமாகவே அம்மாவுக்கு வந்து எல்லா விதமான படையில போட்டு சாந்தப்படுத்துகிறாங்க. அம்மா திருப்பி எப்படி சாந்தமான அந்த மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி எப்படி சாந்தம், அங்கே அக்னி தீர்த்தம் இருக்குது. சுயம்பா வந்து அக்னி தீர்த்தம் அம்பாலால் அனுகிரகப்பட்டது, அது அம்பாலால் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கும் பித்து பிடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்க, செய்வினையால் பீடிச்சவங்க, என்ன வாழ்க்கையில் எல்லா துன்ப துயரங்களை இருக்கிறவங்களாம் அந்த அக்னி குளத்தில் போய் ஃபஸ்ட்டு முங்கணும். அந்த அக்னி குளத்தில் முங்கி அந்த அம்பிகை இப்படி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டால் எல்லா விதமான துஷ்டங்களும் ஒளிஞ்சு நன்மையே வரும்னு ஐதீகம்.